வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் journalist leo stalin அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் திரு EPS அவர்கள் வந்து பேசும்போது, அதிமுகவை யாரும் ஒன்று செய்ய முடியாது, ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் கன்வே பண்ணுறாரு. யாருக்கான மெசேஜ்?
ஆக்சுவலாக எப்பொழுதுமே வந்து இந்த அண்ணா பிறந்த நாளை திமுக தான் விமர்சையாக கொண்டாடுவார்கள். ஏன்னா அண்ணா அவர்கள் தான் திமுகவை ஆரம்பித்தார். கலைஞர் இருக்கும்பொழுது வரை, கருணாநிதி இருக்கும்போது வரை அவர் அண்ணாவுக்கும் அண்ணாவுடைய கொள்கைக்கும் முக்கியத்துவம் கொடுத்தார். ஆனால் இப்போ இருக்கிற திமுகவை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான முக்கியத்துவம் எதுவுமே கொடுக்கறதில்ல. ஆனால் அந்த ஸ்பேஸை வந்து அதிமுகவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் வந்து ஒரு கைப்பற்றுறாங்க. அப்படி இல்லைன்னா வந்து எங்கள் கட்சி பேரில் அண்ணா இருக்குது, அதனால் வந்து நாங்கள் தான் வந்து அண்ணாவுக்காக இந்த பிறந்தநாள் விழா கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாரு. அது வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். இதுவரைக்கும் வந்து ஓபிஎஸ் அவர்களை பற்றியோ இல்லை டிடிவி தினகரன் அவர்களை பற்றியோ இல்லை செங்கோட்டையன் அவர்களை பற்றியோ வந்து வெளிப்படையாக எங்கேயுமே எதையுமே பேசுறதில்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள். செங்கோட்டையன் அவர்கள் நேர்காணல் கொடுத்த பொழுது பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும், அப்பொழுதுதான் கட்சி வெற்றி அடையும், பலமாகும் அப்படின்லாம் நிறைய விஷயங்களை சொன்னார். அப்படி சொல்லும்பொழுது இன்னொரு பக்கம் நீங்கள் பார்க்கணும். அப்படி சொல்லிட்டு 10 நாளுக்கு கெடு விதித்திருந்தார் செங்கோட்டையன் அவர்கள். அந்த 10 நாள் கெடு வந்து நேற்றோட முடிந்தது. நேற்று தான் வந்து கடைசி நாள் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த நாள்லேயே வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்கார். அது யாருக்கு சொல்லப்பட்ட செய்தி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும்னா, ஒன்று டிடிவி தினகரன் அவர்களுக்கு, இன்னொன்று வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கு. அதே போல் கட்சியில் வந்து தான் நிலைப்பாட்டுக்கு எதிராக யாரெல்லாம் குரல் கொடுக்கிறார்களோ அவருக்கு எதிராக வந்து எடப்பாடி பழனிசாமி அப்படி சொல்கிறார். நீங்கள் வந்து தொடக்கத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும், அவர்கள் இருந்தால் தான் நாங்கள் வெற்றி பெறுவோம், அந்த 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 தேரியில் வந்து அவருக்கு உடன்பாடே இல்லை. சரி, நான் பொதுச் செயலாளர், நான் சொல்கிறது தான் சட்டம், நான் சொல்கிறது தான் கேட்கணும். சரி, ஜெயலலிதா அவர்கள் வந்து எந்த பாணியில் அதிமுகவை கொண்டு போனாரோ அதே பாணியில் தான் எடப்பாடி பழனிசாமியும் கொண்டு போகிறார். அவர் வந்து இந்த மாதிரி கட்சியில் இப்போ நேற்று தினம் பேசினார்ல, அந்த மாதிரிலாம் அவர் எங்கேயும் பேச மாட்டார். ஸோ இந்த மாதிரியான விஷயம் இனிமேல் யார் பேசினாங்களோ அவர்களுக்கு வந்து ஓபிஎஸ்க்கு வந்து இப்போ என்ன நிலையில் இருக்காரோ அதே நிலை தான். டிடிவி தினகரன் அவர்கள் வந்து என்ன நிலையில் இப்போ இருக்காரோ அதே நிலை தான். அதே போல் செங்கோட்டையன் மூத்த அரசியல்வாதி, அவருக்கு என்ன நிலையோ அதே நிலை தான் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய கட்சியில் வந்து யாரெல்லாம் அவருடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக இருக்கிறார்களோ இல்லை அவர் எண்ணத்திற்கு எதிராக இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் எதிரான ஒரு பேச்சு தான் அது. நிறைய பேர் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, ஓபிஎஸ் அவர்கள் கட்சியில் சேர்த்துக்கணும். ஓபிஎஸ் அவர்களும் ஒரு கட்டத்தில் சொன்னார் என்னென்னா, நான் வந்து எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் வந்து அதிமுகவில் சேர தயார், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொன்னார். அப்படி சொல்லும் பொழுது அதுக்கு தான் வந்து நேற்றைய தினம் வந்து முற்றுப்புள்ளி வச்சிருக்கார்.
அதிமுகவோட தலைமை அலுவலகம் வந்து ராயப்பேட்டையில் இருக்குது, நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த அவ்வை சண்முகம் சாலையில் இருக்கும். வாசல்லே வந்து அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அதே போல் செல்வி ஜெயலலிதா இவர்களுடைய படங்கள்லாம் இருக்கும். ஒவ்வொரு அதிமுக தொண்டனுக்கும் வந்து அவர்களுடைய அந்த தலைமை அலுவலகத்தை புனிதமாக தான் பார்ப்பாங்க. அப்படி ஒரு புனிதமான ஒரு இடத்தை அடியாட்களை கொண்டு வந்து அங்கே இருக்கிற பொருட்கள் எல்லாம் அடித்து உதைத்து, ஸோ யாருமே வந்து இது வரைக்கும் அதிமுக அந்த வரலாற்று கட்சி ஆரம்பிச்சது இது வரைக்கும் வந்து ஜே அணி ஜானின்னு சொல்லிட்டு இரு பிரிவாக இருந்தார்கள். அப்பொழுதே இந்த மாதிரிலாம் யாரும் பண்ணதில்லை. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளராக இருக்கும் பொழுது ஓபிஎஸ் அவர்கள் வந்து இப்படிலாம் பண்ணுறாரு. அவருக்கு எதிராக, கட்சிக்கு எதிராக வந்து பல வழக்குகளை போட்டிருக்காரு. இன்னும் அந்த வழக்கெல்லாம் வந்து பெண்டிங்கில் இருக்குது. அதே போல் தர்ம யுத்தம் நடத்துகிறார். ஸோ இந்த மாதிரிலாம் நடத்திட்டு ஓபிஎஸ் அவர்களை கட்சியில் சேர்த்தா என்ன நினைப்பாங்க? அப்போ ஓபிஎஸ்ஆல் தான் கட்சி அதிமுக என்ற கட்சி இருக்குது, அவர்கள் வந்தால் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து வெற்றி பெறுவார், இந்த மாதிரி மக்கள் வந்து நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. அதே போல் டிடிவி தினகரன் அவர்களை பற்றியும் பேசியிருக்காரு. டிடிவி தினகரன் பற்றி என்ன பேசியிருக்காருன்னா, 18 எம்எல்ஏக்களை வந்து என்கிட்ட வந்து நீங்கள் பிரிச்சுட்டு போனீங்க, பிரிச்சுக்கிட்டு கட்சியை வந்து இப்போ என்கிட்ட இருந்து பறிக்க பார்க்குறீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சு உங்கெல்லாம் வந்து கட்சியில் சேர்த்துக்கிட்டா தொண்டர்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த எடப்பாடி பழனிசாமி வந்து கிளியர் கட்டாக வந்து சொல்லிட்டாரு ஓபிஎஸ் அவர்களுக்கும் இபிஎஸ் அவர்களுக்கும்.
கட்சிக்கு வந்து துரோகம் செய்பவர்கள் வந்து நடு ரோட்டில் தான் நிற்பாங்க, தெருவில் தான் நிற்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறார். அது வந்து துரோகம் செய்பவர்கள் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க சில பேர். அது செங்கோட்டையனுக்கான ஒரு செய்தியாக இருக்குமா?
இல்லை, செங்கோட்டையனை வந்து நம்ம துரோகம் சொல்ல முடியாது. அவர் வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து நினச்சாரு, நம்ம கட்சியை வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாரு. அதே போல் அவர் பின்னாடியும் வந்து நிறைய அரசியல் தலைவர், அது பிரிந்து போன தலைவர்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது நான் ஒரு துரோகமாக அதை நான் பார்க்க மாட்டேன்.
அப்போ யாருக்கு அதை பயன்படுத்துகிறாரு துரோகம்னு?
ஓபிஎஸ் அவர்களுக்கு பயன்படுத்தலாம், டிடிவி தினகரன் அவர்களுக்கு பயன்படுத்தலாம். ஸோ அவர்கள்லாம் இருந்தாங்க. செங்கோட்டையன் அந்த அளவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து துரோகம்லாம் பண்ணிடல. அவர் நினைச்சாரு கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. அவருக்கு பதிலாக இன்னொருத்தர் வந்து கட்சிக்கு அந்த பதவியில் இருக்கார். இன்னும் வந்து ஒரு தொண்டராக, அதிமுகவின் உறுப்பினராக செங்கோட்டையன் அவர்கள் தொடர்றார்.
சில நாட்களுக்கு முன்பு திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து மத்திய அமைச்சர் திரு அமித்ஷா வந்து சந்திச்சார். அவருடைய கோரிக்கை என்னன்னா ஒன்று சேரணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். ஆனால் வந்து அந்த இன்று வந்து டெல்லிக்கு போயிருக்கிற திரு இபிஎஸ் அவர்கள் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. அது என்ன வார்த்தைகள் பயன்படுத்துகிறாங்கன்னா, கட்சிக்கு துரோகம் பண்ணவங்களாம் ஒன்று சேர்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு மெசேஜோட போகிறார் டெல்லிக்கு. இந்த மெசேஜ் வந்து டெல்லிக்கான மெசேஜா இல்லை பொதுவான ஒரு மெசேஜா?
இல்லை, அது முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்கிறார், எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் முக்கியம் இல்லை, தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார்.
தன்மானம் தான் முக்கியம்.
அதிமுக தொண்டர்கள் வந்து எம்ஜிஆரால் வந்து வளர்க்கப்பட்டவர்கள். அதே போல் செல்வி ஜெயலலிதா அவர்களால் அந்த அந்த கட்சி வந்து ஒரு பீக்குக்கு போச்சு, ஒரு உயர்ந்த நிலையை வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது அடைஞ்சது. அப்படி அடையும் போது அந்த தொண்டன் வந்து ஒவ்வொருவரும் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, அவங்களுக்கு வந்து திமுக ஒரு எதிரி கட்சி மாதிரி, ஒரு எதிரியை மாதிரி பார்ப்பாங்க அதிமுக தொண்டர்கள். ஏன்னா அதிமுக என்ற கட்சியே திமுகவுக்கு எதிர்ப்பு நிலை தான். அதே போல் அதிமுக என்ற கட்சியில் வந்து எல்லா கொள்கை கொண்டவர்களும் இருப்பாங்களே. ஒரு பெரியாரிஸ்ட் இருப்பாங்க, ஒரு கம்யூனிஸ்ட் இருப்பாங்க, அதே போல் வந்து ஒரு நாத்திகவாதி, ஆத்திகவாதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தரப்பினரும் இருப்பாங்க. மத்தியில் காங்கிரஸ் கட்சி எப்படி இருக்கோ அந்த மாதிரி வந்து மாநிலத்தில் அதிமுக மாதிரி. அப்படிப்பட்ட ஒரு கட்சியை வந்து நீங்கள் வந்து அழிக்க முற்படுறீங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு தொண்டனாலும் ஏற்றுக்க முடியாது. ஸோ எடப்பாடி பழனிசாமி வந்து துரோகிகளுக்கு மட்டுமே சொல்லலை. ஸோ பாஜக சில பேர் இருந்தாங்கல்ல, இதுக்கு பின்னாடி வந்து வேலை செய்கிறாங்கல்ல, ஸோ அவங்களுக்கும் சொல்லும் மெசேஜாக தான் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது அவர் வந்து தன்மானம் தான் முக்கியம்னா, நாளைக்கு வந்து நான் ஆட்சியை பிடிக்காட்டாலும் பரவாயில்ல, எனக்கு கட்சி முக்கியம், என்னோட தன்மானம் முக்கியம், இவர்களை சேர்த்து தான் நான் ஆட்சி பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து 2021 தேர்தலே வந்து ஒரு 3% வித்தியாசத்தை தான் வந்து விட்டுட்டேன். இப்போ ஒன்றும் இவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, பாஜக மற்றும் கூட்டணி கட்சிகள்லாம் இருக்குது. ஸோ இது பாஜகவுக்கும் ஒரு செய்தியாக தான் நம்ம பார்க்கணும். பாஜக தலைவர்கள் வந்து இதை புரிஞ்சு கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் கட்சியிலேருந்து ஒருத்தரை நீக்கிறேன், அதுக்கு அடுத்த 2-3 நாட்கள்லேயே உங்களை வந்து சந்திக்கிறாங்க. அப்போ இதுக்கு பின்னாடி பாஜக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்து கேட்க முடியுது. அதே போல் டெல்லிக்கு இப்போ போகிறாருல, அதை வந்து எடப்பாடி பழனிசாமி தெளிவுபடுத்துவார். தெளிவுபடுத்தி எனக்கு தெரிஞ்சு செய்தியாளர் சந்திப்பு நடக்கும். ஸோ அப்போ வந்து முடிவாயிடும், இது வந்து லைக் பாஜகவுக்கு கை இதுக்கு பின்னாடி இருக்கா, பாஜக வந்து ஃபியூச்சரில் வந்து எப்படி செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தெளிவுபடுத்துவார்னு நினைக்கிறேன்.
அதிமுக அப்படிங்கிறது வந்து ஒற்றை தலைமை அப்படிங்கிறது தான் மேடம் ஜெயலலிதா அவருடைய தலைமையில் இருந்தது. இப்போ திரு இபிஎஸ் அவர்களும் அதை நோக்கி தான் செல்கிறாரா? தன்னை எதிர்த்தவங்கள உடனே பதவியிலிருந்து தூக்குறது அந்த மாதிரி ஒரு கான்செப்ட், இந்த மாதிரி ஒரு போல்ட்னஸ் வந்து இப்போ இருக்கிற சமகால தலைவர்கள் வந்து இவர்கிட்ட மட்டும்தான் பார்க்குறீங்களா?
நம்ம அப்படியே சொல்லலாம். ஏன்னா அதிமுக ஆரம்பிக்கப்பட்டதுலேருந்து மூணே மூணு பொதுச் செயலாளர் தான். மூணே மூணு பொதுச் செயலாளர் தான். ஒன்று எம்ஜிஆர் அவர்கள், அடுத்தது வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள், அடுத்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த பொதுச் செயலாளர் பதவி எப்படி நிரப்பப்படுதுன்னா, அவர்கள் வந்து உயிரோடு இருக்கும்போதே மாற்றப்படுவதில்லை. எம்ஜிஆர் இறக்குறாரு, இறந்த பிறகு செல்வி ஜெயலலிதா பொதுச் செயலாளர், செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறக்குறாங்க, எடப்பாடி பழனிசாமி வந்து நிரந்தர பொதுச் செயலாளர். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் யார் ஒருவர் வந்து பொதுச் செயலாளராக நியமிக்கப்படுகிறாரோ அவர் தான் வந்து சாகும் வரை பொதுச் செயலாளர். அது அதிமுகவில் வந்து இருக்கிற எழுதப்படாத விதி. அப்படியான ஒரு விதியை நீங்கள் மாற்றினா வந்து கட்சியில் வந்து ஏதோ ஒரு குழப்பம் நடக்குது, கட்சி வந்து ஸ்டேபிளாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் நினைப்பாங்க. மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் அது சாதகமாக போகும். அதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து செல்வி ஜெயலலிதா இருக்கும்பொழுது எப்படி இராணுவ கட்டுப்பாட்டுடன் அதிமுக என்ற கட்சி இருந்ததுன்னு சொல்கிறாங்களே, அந்த கட்டுப்பாடை வந்து உறுதி செய்கிறார். ஸோ செல்வி ஜெயலலிதா மட்டும் இல்லை, நானும் அப்படி தான். ஸோ பொறுத்து பாருங்கன்னா செங்கோட்டையன் அவர்களே வந்து பதவியிலேருந்து நிற்கிறாரு. ஸோ இதுலேருந்து நம்ம அப்படி தான் அதை தான் தெரிஞ்சுக்கலாம்.
நேற்று பேசிய திரு இபிஎஸ் அவர்கள் இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி, அதாவது எதிர்கட்சிகள் வைத்த ஒரு குற்றச்சாட்டை வந்து ஒப்புக்கொள்வது மாதிரி சொல்கிறார். என்னன்னா, அதிமுக ஆட்சியை வந்து பாஜக தான் வந்து காப்பாற்றி கொடுத்தது அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்கிறார். இது எப்படி எடுத்துக்கலாம்? அதற்கு நம்ம விசுவாசமாக இருக்கணும் அப்படிங்கிறத செய்தியை கன்வே பண்ணுறார்.
இல்லை, உங்களுக்கு வந்து இந்த 2016, 17 அந்த காலகட்டங்களில் நடந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா அதிமுக என்ற கட்சி இனிமேல் இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. இந்த ஆட்சி நிலைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசினாங்க. நீங்கள் வந்து ரொம்ப காலமாக இருக்கீங்க இந்த ஃபீல்டில், உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இதையெல்லாம் வந்து தாண்டி அந்த கட்சி இருக்குதுன்னா வந்து அது முக்கிய காரணம் வந்து பாஜக. பாஜக வந்து எப்படி சொல்கிறது, நம்ம இந்த ஆட்சி கழிச்சிட்டு நாம் ஆட்சி பிடிப்போமா அந்த நிலைப்பாட்டெலாம் வந்து பாஜக இல்லை. பாஜக அங்கே வந்து ஆட்சியும் பிடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்னென்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் தற்போது நமக்கு கைக்குட்பட்டு நாம் சொல்வதை வந்து கேட்ட ஒரு கட்சி வேணும், அந்த மாதிரியான நிலைப்பாட்டில் இருந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து எந்த ஒரு மனநிலையில் இருந்தாருன்னா, இப்போ கட்சியை வந்து ஸ்டேபிளாக இல்லை, இந்த கட்சியை வந்து சரி ஜெயலலிதா அவர்கள் எப்படி இருந்தால் இருக்கும்போது எப்படி இருந்ததோ அந்த மாதிரி நம்ம கொண்டு வரணும். நிறைய நிறைய வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணார் எடப்பாடி பழனிசாமி. அப்படி இருக்கும்போது பாஜகவுடன் கூட்டணி வச்சார் 2019 தேர்தலில். அதே போல் பாஜகவும் சில உதவிகளை வந்து அவங்களுக்கு பண்ணாங்க. அவங்க எம்எல்ஏக்கள் அந்த பக்கம் போகுது, டிடிவி தினகரன் பக்கம் போகும்போதும் சரி, அதே போல் நிறைய பேர் வந்து அந்த பதவியிலேருந்தே வந்து பொதுச்செயலாளர் இபிஎஸ் அவர்களை வந்து நீக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதற்கெல்லாம் வந்து கொஞ்சம் முட்டுக்கட்டை போட்டு 2019 தேர்தலில் வந்து இவருக்கு வந்து உதவினார்கள். யாருக்கு? எடப்பாடி பழனிசாமிக்கு தேர்தலில் நின்று.
ஆமாம்.
ஸோ அவங்க வந்து அந்த பக்கம் வந்து சரி அந்த ஆட்சி அதிகாரம் நீடிக்க வேண்டும்னா என்னென்ன பண்ண முடியுமோ சட்ட ரீதியாக அதெல்லாம் அந்த உதவியெல்லாம் பண்ணார். அதை தான் வந்து எடப்பாடி பழனிசாமியும் சொல்கிறாரு.
இன்னொரு செய்தியை வந்து கன்வே பண்ணுறாரு. சில பேரை வைத்துக்கொண்டு சில கைகூலிகள் வைத்துக்கொண்டு ஆட்டம் போட்டார்கள், அவர்கள் யார் என்று வந்து அடையாளம் கண்டுட்டோம், அவங்களும் ஒரு முடிவு கட்டுவோம் அப்படின்னு சொல்கிறார்.
அவர் அதை வந்து எனக்கு தெரிஞ்சுன்னா ஓபிஎஸ் அவருடைய தான் சொல்கிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஓபிஎஸ் அவர்கள் தான் வந்து தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், ஆடிட்டர் குருமூர்த்தி சொல்வதை கேட்டுக்கொண்டு தியானம் இருந்தார். தியானத்திலிருந்து கொஞ்சம் எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் அந்த பக்கம் போனாங்க. அதுக்கப்புறம் கட்சி கொஞ்சம் அன்ஸ்டேபிள் ஆச்சு. அதுக்கப்புறம் 2019 தேர்தலில் வந்து எலெக்ஷனில் நின்று மீண்டும் வெற்றி பெறுகிறார்கள் அதிமுக. அப்போ தான் வந்து ஸ்டேபிள் ஆகுது. அதன் பிறகு மீண்டும் வந்து ஓபிஎஸ் 2021 தேர்தலில் வந்து சேர்க்கப்படுகிறார்கள். மீண்டும் ஒரு பிரச்சனை, நான் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்ன்றாரு. அதுக்கப்புறம் நான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்பொழுது தொடர்ந்து வந்து இந்த கட்சிக்கு வந்து தொடக்கத்திலேருந்து இப்போது வரை வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் நபராக ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறார்.
ஒரு பக்கம் வந்து நீதிமன்றங்களில் வழக்கு, இன்னொரு பக்கம் வந்து தியானம், இன்னொரு பக்கம் பொதுக்குழுவில் வந்து உறுப்பினர்களை வந்து தன் பக்கம் இழுக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரி வந்து அந்த கட்சிக்கு எதிராக வந்து ஓபிஎஸ் அவர்கள் செயல்படுகிறார். உண்மையாகவே வந்து இவர்கள் சொல்வது போல ஓபிஎஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு இருந்திருந்தால், அவருக்கு அந்த சமூக ஆதரவே இருந்திருந்தால், 3 முறை முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிக்கிறார்கள். அதெல்லாம் இருந்திருந்தால் ராமநாதபுர தேர்தலில் அவர் வந்து தனியாக நின்று எம்பியாக வென்றிருப்பார் பலாப்பழ சின்னத்தில். அவருக்கான ஆதரவு இல்லை, குறைந்து விட்டது. அதிமுக தொண்டர்கள் அவர் சமூகத்தை சேர்ந்தவர்களே அவரை ஏற்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை காட்டுது.
சமீபத்தில் வந்து கட்சிக்கு எதிராக பேசிய திரு செங்கோட்டையனுடைய ஸ்பீச் வந்து ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் பேசினார். அதில் பிஜேபியில் இருக்கிற தலைவர்கள் கூட அது நாங்கள் வந்து அதை ஆதரிக்கிறோம், அதை இருந்தால் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சொன்னாங்க.
சரி, அவங்க வந்து பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை. பாஜக தலைவர்கள் வந்து என்ன வேணால் சொல்லலாம், என்ன வேணால் பேசலாம், ஓகேங்களா? இப்போவும் வந்து சசிகலா அவர்கள் வந்து தன்னுடைய லெட்டர் பேரில் வந்து அதிமுக பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு தான் போடுறாங்க, ஓகேங்களா? அப்படிப்பட்டவரை வந்து நீங்கள் கட்சியில் சேர்த்தீங்கன்னா அப்போ பொதுச் செயலாளர் யார் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை.
கண்டிப்பாக.
இப்போ நான் இத்தனை வருஷமாக 7-8 வருஷமாக வந்து கட்சிக்கு இத்தனை வழக்குகள் வந்து நீதிமன்றத்துக்கு போச்சு, சட்ட போராட்டம் நடத்தினேன், பொதுக்குழு நடத்தினேன், எல்லா நிர்வாகிகளையும் வந்து கைக்குள்ளே வச்சுக்கிட்டு கட்சியை வந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்கிற வரைக்கும், அந்த வெப்சைட்டில் வர வரைக்குமே வந்து நான் எவ்வளோ சிரமங்களை எதிர்கொண்டேன். இவங்க சிறையில் இருந்துட்டு கட்சியை என்கிட்ட கொடுங்க அப்படின்னு யாரும் கொடுத்துட மாட்டாங்க. அப்படி கொடுத்தாலும் வந்து தற்போது நிலையில் வந்து சசிகலா அவர்களின் பின்னால் போகிறது யாரும் தயாராக இல்லை. நான் சசிகலா அவர்களோட மென்டாலிட்டி உங்களுக்கு தெரியும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து இத்தனை துன்பங்கள் நான் பெற்றுட்டு சசிகலா அவர்கள்ட்ட போய் கொடுக்குறது எனக்கான மரியாதை என்ன இருக்குது, என்னோட பவர் வந்து அந்த இடத்த குறையும், என்னோட ஆளுமை திறன் குறையும். அதற்கு எடப்பாடி வந்து இடம் கொடுக்க மாட்டார். மத்தியில் வந்து மத்திய உள்துறை அமைச்சராகட்டும், பாஜகவில் இருக்க மூத்த தலைவராகட்டும், யாராக இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு கோரிக்கையை வச்சா வந்து அதை எடப்பாடி பழனிசாமி வந்து நிராகரிப்பார். அவர் தான் சொல்கிறாருல, எங்களுக்கு வந்து அதிகாரம் ஆட்சியெலாம் முக்கியம் இல்லை, தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவருக்கு தன்மானம் முக்கியம், இதை வந்து புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இதை வந்து இங்கே பேசிட்டு போகிறதுக்கான காரணம் என்னென்னா, ஸோ இதுதான் என்னோடய மெசேஜ்னு சொல்லிட்டு இப்பயே சொல்லிக்கிறார். ஓகே, அடுத்து இப்போ டெல்லி மீட்டிங்கில் என்ன நடக்கும்னு தெரியல, இப்பயே சொல்லிக்கிறாரு. இந்த மெசேஜ் என்ன வந்து இப்போ டெல்லிக்கு போயிருக்கும். ஸோ அவங்க வந்து எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பொறுத்து வந்து பார்க்கலாம்.
இன்னொரு விஷயமும் கன்வே பண்ணுறாரு, இபிஎஸ் வந்து யாரும் மதிக்கிறதில்ல, யாரும் அனுசரித்து போகிறதில்ல அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு என் மேலே வைக்கிறாங்க. ஆனால் நான் உழைக்கிறவங்களுக்கு தான் வந்து சரியான அங்கீகாரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
அங்கீகாரம்
அப்போ இந்த செய்தி வந்து இதுவும் வந்து யாருக்கான செய்திகளாக இருக்குது?
செங்கோட்டையனுக்கான செய்தியா அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து அவர் தொகுதியில் அவர் மாவட்டத்தில் வந்து யாருமே வளர விடுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அவரை சுற்றி இருக்கிற நிறைய பேர் வந்து அந்த கட்சியிலேருந்து அவரால் வந்து நீக்கப்பட்டுகிறார்கள், இல்லைன்னா கட்சியிலேருந்து வேறு கட்சிக்கு தாவுகிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது.
அதே போல் இதுக்கு நம்ம வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்னா, செங்கோட்டையன் தொகுதியிலே அவருக்கு எதிரான சில அரசியல் செய்கிறாங்களே, வேலை செய்கிறவங்க, அரசியல் கட்சி வேலை செய்கிறவங்களை வந்து போட்டார். இது வந்து தனக்கு வேண்டப்பட்டவர்களை தான் வந்து போட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் வந்து ஒரு கோரிக்கை வச்சார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து அதை நிராகரிச்சிட்டார். ஏன்னா நீங்களும் வேலை செய்கிறதில்ல, உங்கள் சுற்றி இருந்தவங்க யாருமே இப்போ வந்து ஈரோட்லேயோ கோபிச்செட்டிப்பாளையத்துலேயோ இல்லை. ஸோ வந்து வேலை செய்கிற ஒருத்தராக வந்து எடப்பாடி பழனிசாமி பார்த்து போட்டதாகவும் அதற்கு வந்து எதிராக ஒரு மனநிலையில் செங்கோட்டையன் இருந்ததாகவும் சொல்கிறாங்க. அதான் ரெண்டு பேருக்கு பிரச்சனைக்கும் காரணம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், நான் வேலை செய்கிறவங்க தான் பதவியை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் அதுதான்.
அதிமுக வந்து ஒரு ஜனநாயக கட்சி, அதனால தான் வந்து அமித்ஷாவை வந்து சந்திக்கிறாங்க அதிமுக தலைவர்கள் அப்படின்னு திரு நயினார் நாகேந்திரன் சொல்கிறார். இது என்ன மாதிரியான ஒரு செய்தியை நம்ம எடுத்துக்கலாம்? அதிமுக ஜனநாயக கட்சிக்கும் அமித்ஷா சந்திக்கிறதுக்கு என்ன சமம்?
இல்லை, அதை தாண்டி அப்படி அவங்க கூட்டணி கட்சி தலைவர்கள் தொகுதி உடன்பாடு பற்றி பேசலாம், வேறு எதை பற்றி வேணால் பேசலாம். ஸோ இதில் இந்த சந்திப்பு வந்து நம்ம வந்து எந்த காரணமும் கட்ட முடியாது. ஸோ சீட்டு அது தொகுதி உடன்பாடு பற்றி பேசலாம். அதே போல் தொகுதிக்கு ஏன் அங்கே தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரியான உதவி திட்டங்களை பண்ணுன்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ கட்சி விஷயமா கூட பேச போகலாம். எங்கள் கட்சி விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு கூட எடப்பாடி பழனிசாமி சொல்ல போகலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்.
சமீபத்தில் வந்து பேசிய திரு விஜய் அவர்கள் வந்து கடுமையாக வந்து மத்திய அரசும் மாநில அரசையும் எதிர்க்கிறார். அதே சமயத்தில் அதிமுக பற்றி எந்த ஒரு குறைகளும் வந்து விமர்சனங்களும் வைக்கல.
இல்லை, அதிமுக மேலே வந்து விஜய் அவர்கள் எப்பவுமே விமர்சனம் வைக்க மாட்டார். ஏன்னா அதிமுக வந்து அப்படியான சிறப்பான ஆட்சியை நடத்துதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதிமுக தலைவர்களும் வந்து அதை கிளைம் பண்ணுறாங்க. உண்மையாகவே வந்து விஜய் அவர்களுக்கு ஏதாவது குற்றச்சாட்டு வைக்கணும்னா வைக்கலாம் அதிமுக மேலே. ஆனால் வைக்க முடியாது விஜயால். அப்படி வச்சாலும் வந்து அதிமுக தொண்டர்கள் வந்து அதுக்கு எதிரான மனநிலைக்கு போவாங்க. ஏன்னா ஒரு வந்து அதிமுக தொண்டனாக இருந்தான்னா அதிமுக தொண்டனாக தான் இருப்பான், ஓகேங்களா? அப்படி இருக்கும்பொழுது இப்போ யார் ஆட்சியில் இருக்காங்களோ, யார் மக்களுக்கு எதிராக இருக்காங்களோ அவர்களை பற்றி தான் வந்து விஜய் அவர்கள் பேச முடியும். இப்போ 2021 தேர்தலில் பார்த்தீங்கன்னா பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சு. 10 வருஷம் வந்து ஒரு ஒரு அதிமுக ஆட்சி ஆன்டி இன்கம்பன்சி, இவங்க பாஜக கூட்டணியில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு திமுக வந்து ஒரு வெறுப்பு பிரச்சாரம் பண்ணாங்க. அந்த வெறுப்பு பிரச்சாரத்துக்கு பிறகும் வந்து 3% தான் அவங்க தோல்வியை தழுவினார்கள். அப்போ வந்து டிடிவி தினகரன் அவர்கள் தனியாக இருந்தார், கமலஹாசன் தனியாக இருந்தார், இன்னும் பல கட்சிகள் வந்து சீமான் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக ஓட்டு பிரிஞ்சுது. அப்பொழுதே 3% தான் வந்து தோல்வியுற்றார்கள். தற்போது வந்து அதிமுக இருக்கிற எல்லா பிரச்சனையும் வந்து சார்ட் அவுட் ஆகிடுச்சு. இப்போ தனியாக நிற்கிது. ஒரு பக்கம் ஆன்டி இன்கம்பன்சி, விஜய் வராரு. எங்களுக்கு வந்து 2021 தேர்தலில் கிடைத்த வாக்குகளே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நின்னாலும் திமுக வாக்குகள் தான் அந்த ஆன்டி இன்கம்பன்சி அந்த ஓட்டுகள் தான் வந்து பிரியும். அப்படி இருக்கும்போது அதிமுக எளிதாக வெற்றி பெறலாம் அப்படின்னு ஒரு வாய்ப்பு இருக்கிறதா அதிமுக தலைமை நினைக்கிறாங்க. விஜய் வந்து பேசினாலும் வந்து அதிமுக தொண்டர்கள் உங்களுக்கு தெரியும், இன்னுமே வந்து கிராமப்புறங்களில் நீங்கள் பயணித்தாலும் நிறைய ஊருக்கு ஒருவன் வந்து அதிமுக தொண்டனாக இருந்தால் தொண்டனாக தான் இருப்பான். அதே போல் அவன் கையில் வந்து எம்ஜிஆர் படம், அதே போல் இரட்டை இலை சின்னம் அந்த மாதிரிலாம் குத்தி வச்சுருப்பான்.
படம் இரட்டை சின்னம்.
அதே போல் அதிமுக கொடியும் வந்து பச்சை குத்தி வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு தீவிரமாக விசுவாசம் கொண்டவர்கள் அதிமுக தொண்டர்கள். அவர்கள் வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? போட மாட்டாங்க. அதனால் விஜய் அவர்கள் வந்து நேராக சரி நம்ம இந்த வாக்குகள் நமக்கு என்ன வரவா போகுது, நம்ம அவங்கள பேசி என்ன பண்ண போகிறோம், அவங்க எதிர்கட்சி ஆளும் கட்சியாகவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட நினைக்கலாம். ஸோ அதை தாண்டி வந்து அதிமுகவை வந்து நீங்கள் விஜயோட கம்பேர், தவெகவோட கம்பேரே பண்ண முடியாது. அதிமுக கிட்டத்தட்ட 33 34 வருடங்களாக ஆட்சி கட்டில் இருந்தது. அவங்களோட தொண்டர் பலம் கிட்டத்தட்ட 1 கோடிக்கு மேலே, 1.5 கோடி கிட்ட. இவங்களோட தொண்டர் பலம் வந்து இன்னும் நம்ம வந்து அந்த கூடும் கூட்டத்தை வச்சுலாம் நம்ம சொல்ல முடியாது. கூடல கூட்டத்தில் வந்து அஜித் ஃபேனாக இருக்கலாம், ரஜினி ஃபேனாக இருக்கலாம், சிம்பு தனுஷ் ஃபேன் கூட இருக்கலாம். ஓகேங்களா? விஜயை பார்க்க வருவாங்க. அது ஓட்டாக கன்வெர்ட் ஆகும் கன்வெர்ட் ஆகாதுன்னு தேர்தலுக்கு பிறகு தான் தெரியும். நம்ம வந்து வெறுமனே இது கன்வெர்ட் ஆகாது கன்வெர்ட் ஆகும்னு சொல்ல முடியாது. ஏன்னா விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு ட்ராக் ரெக்கார்டு இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து அவர் எலெக்ஷன்லேயே நிற்கலை. ஸோ நம்ம எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் அதை பற்றி பேச முடியும்.
திரு இபிஎஸ் அவர்கள் பேசும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதிமுக வர்சஸ் திமுக அப்படிங்கிறதான். விரிவான தகவலுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.